Hi friends, welcome back to our channel. நம்ம எல்லாருமே லைஃப்ல ஒருத்தரையாவது கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்போம். ஆஃபீஸ்ல பாஸ், வீட்டுல பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா உண்மை என்னன்னா, கிரிட்டிசைஸ் பண்ணினா யாரும் சேஞ்ச் ஆக மாட்டாங்க. In fact, they start hating us even more. இன்னைக்கு நம்ம பார்க்க போற லெசன் ரொம்ப பவர்ஃபுல்லானது. How to Win Friends and Influence People புக்ல இருந்து first principle: don't criticize, don't condemn, don't complain. இது சிம்பிளா தெரியும், ஆனா ஃபாலோ பண்ண ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு ரியல் ஸ்டோரியோட ஸ்டார்ட் பண்ணலாம். 931 நியூயார்க்ல ஒரு டேஞ்சரஸ் கிரிமினல் இருந்தான். அவன் பேர் டூகன் க்ரௌலி. போலீஸை சுட்டு பிடிச்ச ஒரு குற்றவாளி அவன். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் என்ன டிஃபெண்ட் பண்ணிக்க தான் கொலை பண்ணினேன். நான் நல்லவன், நான் யாருக்கும் தீங்கு செய்யல. அவன் தப்பு பண்ணினாலும் அவன் மனசுல அவன் பண்ணினதுதான் ரைட்டுன்னு நினைச்சான். க்ரௌலி மட்டும் இப்படி நினைக்கல. ஆல் கபோன், டச் ஷூல்ஸ் மாதிரி நொட்டோரியஸ் கிரிமினல்ஸ் கூட நான் சொசைட்டிக்கு ஹெல்ப் தான் பண்ணினேன் நினைச்சாங்க. சிங் சிங் ஜெயில் ஓட ஒரு வார்டன் சொன்னது என்னன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா கிரிமினல்ஸும் நான் தப்பே பண்ணல அன்னே நம்புறாங்க. இப்படி கிரிமினல்ஸையே நினைக்கும் போது நம்ம நார்மல் பீப்புள் எப்படி ப்ளேம் அக்செப்ட் பண்ணுவோம்? சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க, 99% பேர் தப்பு பண்ணினாலும் தங்களோட தப்பை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம்? யாராவது தப்பு பண்ணினா இன்ஸ்டன்டா கிரிட்டிசைஸ் பண்றோம், ஷவுட் பண்றோம், கம்ப்ளைண்ட் பண்றோம். இதனால் என்ன ரிசல்ட்? அவர்கள் மாற போறாங்களா, இல்ல டிஃபென்சிவ் மோடுக்கு போயிடுவாங்க? நீங்க ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணினா அவங்க இம்ப்ரூவ் ஆக மாட்டாங்க, அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் தான் பண்ணுவாங்க. ரிவார்ட் பண்ணினா பிஹேவியர் இம்ப்ரூவ் ஆகும், பனிஷ் பண்ணினா ரிசென்ட்மெண்ட் தான் வரும். சிம்பிளா சொன்னா, கிரிட்டிசிசம் Ego-வை Hurt பண்ணும், சேஞ்ச் பண்ணாது. இப்போ ஒரு ரியல் எக்ஸாம்பிள். ஒரு சேஃப்டி ஆஃபீஸர் இருந்தார். ஒர்க்கர்ஸ் ஹெல்மெட் போடாம ஒர்க் பண்ணினாங்க. அவர் ஃபர்ஸ்டா அவர்களை திட்டினார். அவர் போனதும் ஒர்க்கர்ஸ் ஹெல்மெட் கழட்டி விட்டு ஒர்க் பண்ணினாங்க. பிறகு அவர் அப்ரோச் சேஞ்ச் பண்ணினார். சாஃப்டா கேட்டாரு, ஹெல்மெட் அன்கம்ஃபர்டபுளா இருக்கா? It's for your சேஃப்டின்னு எக்ஸ்பிளைன் பண்ணினார். இப்போ என்ன நடந்தது? No anger, no shouting. Workers rules follow பண்ணினாங்க. Abraham Lincoln ஹிஸ்டரியில கிரேட்டஸ்ட் லீடர்ஸ்ல ஒருத்தர். அவரோட ரூல் ரொம்ப simple: don't criticize, try to understand. ஒரு நாள் அவர் ரொம்ப கோபத்துல ஒரு லெட்டர் எழுதினார். ஆனா அதை சென்ட் பண்ணல, டிராவர்ல வச்சிட்டார். Because he knew criticism நம்ம Ego-வை சாட்டிஸ்ஃபை பண்ணும், ப்ராப்ளம்ஸை ஃபிக்ஸ் பண்ணாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு தோணும் போது பண்ணாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. Because great people criticise பண்ண மாட்டாங்க, they connect. Friends, நம்ம யாரையும் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் நம்ம தான் சேஞ்ச் ஆகணும். கிரிட்டிசைஸ் பண்றதை விட அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணினா நம்ம லைஃப் மாறும். Remember this line: any fool can criticize, a great person understands. இந்த பிரின்சிபல் ஃபாலோ பண்ணினா நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுவாங்க, நம்ம மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் இன்க்ரீஸ் ஆகும், இன்ஃப்ளூயன்ஸ் ஆட்டோமேட்டிக்லி வரும். How to Win Friends and Influence People புக்ல இருந்து நெக்ஸ்ட் பவர்ஃபுல் பிரின்சிபல் அடுத்த வீடியோல டெஃபினெட்லி வரும். ஸோ மிஸ் பண்ணாம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Meet you in the next video.
Thank you for watching.